சிவாய நம. திருச்சிற்றம்பலம். குருவாழ்க, குருவே துணை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல்-16. முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையா, முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள், என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின், என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின், மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல், மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல், பொன்னஞ்சிலம்பில் சிலம்பி திருப்புருவம், பொன்னஞ்சிலம்பில் சிலம்பி திருப்புருவம், என்ன சிலை குலவி நந்தமையாளுடையாள், என்ன சிலை குலவி நந்தமையாளுடையாள், தண்ணீர் பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு, தண்ணீர் பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு, முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே, முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே, என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவா, என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவா. பாடலின் பொருள்: இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவனின் தேவியான பார்வதி தேவியைப் போல் கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரியின் சிற்றிடை போல் மின்னல் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒளியைப் போல இடி முழங்குகிறது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகி சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.